விஜய்யின் GOAT திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் GOAT திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி உள்ளது. மாசான என்ட்ரி கொடுக்கும் விஜய் வித்தியாசமான கெட்டப்பில் அசத்தி இருக்கிறார். ஆக்ஷன் காட்சிகள் வரும்போது யுவனின் பிஜிஎம் செம மிரட்டலாக இருக்கிறது. விஜயின் ரசிகர்களை திருப்திப்படுத்தும் நோக்கிலும் கதையை பிரதிபலிக்கும் வகையிலும் ட்ரெய்லர் கட் செய்யப்பட்டு இருக்கிறது. பிஜிஎம் கிங் என ரசிகர்களால் கொண்டாடப்படும் யுவனின் சமீபத்திய படங்கள் எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை. GOAT திரைப்படத்தின் பாடல்களும் நெட்டிசன்களால் ட்ரோல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் GOAT திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஆக்ஷன், சென்டிமெண்ட், காமெடி என வெங்கட் பிரபு ஸ்டைலில் குக் செய்யப்பட்ட இப்படத்தில் பிஜிஎம் டாப் நாச் என ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். அனல் தெறிக்கும் விஜயின் அரசியல் வசனம். GOAT திரைப்பட ட்ரெய்லரில் do you think you can stop me, no one can stop me என்ற விஜயின் வசனம் அரசியல் பஞ்சாக வைரலாகி வருகிறது. அதேபோல் அன்னே வரார் வழிவிடு போன்ற பல டயலாக் அவரது ரசிகர்களை குஷியாக்கி உள்ளது. ரா உளவாளியாக அப்பா விஜயும் அவருக்கு உதவி செய்யும் மகன் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் நடிக்கும் விஜயும் தோன்றும் காட்சியில் விசில் அனல் பறக்கப் போகிறது. GOAT திரைப்படத்தின் ட்ரெய்லர் பிடித்திருக்கிறதா என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த படத்தின் ட்ரெய்லர் யூடியூப் தளத்தில் ரிலீஸ் ஆன பதினைந்து மணி நேரத்திற்குள்ளாக பதினெட்டு மில்லியன் வியூஸ்களை கடந்து இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.